எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு சுவையான சிறிய தலைப்பை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கிறேன். உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. இப்பொழுதும் சொல்வதுதான், தமிழக அரசியல், தேசிய அரசியல், தேர்தல் நிலவரங்கள், களதார்த்தம், 2024 தேர்தல்கள் இவற்றை பற்றி செய்திகளை சரியான கோணத்திலே, மாறுபட்ட கோணத்திலே தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 10 தாண்டுமா பாஜக அப்படிங்கிறதான் நம்முடைய தலைப்பு. தேர்தல் அருகில் வந்துவிட்டது. இன்னும் பிப்ரவரி 18ஆம் தேதி வாக்கிலே வந்து தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வரக்கூடும். ஏப்ரல், மே இந்த 2 மாதங்களிலே தேர்தல் ஒரு மாத காலத்திற்கு அனைத்து தொகுதிகளிலுமே நாட்டிலே நடந்து மே இறுதியிலே வந்து புதிய அரசாங்கம் வரக்கூடும் என்ற தகவல்கள் உறுதியாகியுள்ளன. இந்த மே இறுதியிலே வந்து மீண்டும் பதவியேற்பு இருப்பது பாஜக தலைமையிலான Narendra Modi தலைமையிலான அரசா, இல்லை இந்தியா கூட்டணி சார்பாக வேறு ஏதேனும் யாரேனும் முதல்வராக வருவார்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தேர்தலாக இருக்கும் இது என்பதிலே எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பெரிய தலைவர்கள் இன்றி நடைபெறும் முதல் பாராளுமன்ற தேர்தல், கலைஞர் மு. கருணாநிதி, டாக்டர் ஜெயலலிதா போன்ற ஆளுமைகள் இல்லாத ஒரு தேர்தல். முதலமைச்சர் mk Stalin திமுகவினுடைய ஆகச்சிறந்த தலைவராக இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் களத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமின்றி தமிழக பாஜக தலைமையிலே ஒரு மூன்றாவது பெரிய அணி உருவாகி கொண்டிருக்கிறது என்ற ரீதியிலான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையிலே நேற்றைக்கு தேசிய ஊடகம் ஒன்றிற்கு பேட்டியளித்திருக்கும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள், we have got the narrative correct, அதாவது தமிழகத்தில் என்ன பேச வேண்டும் என்ற ஒரு வழிமுறை, பிரச்சார யுக்தி எங்களுக்கு சரியாக கிடைத்திருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளாக அதை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் உறுதியாக இந்த தேர்தலிலே நாங்கள் வந்து 18% வாக்கு வங்கியை உறுதியாக பெற்றுவிடுவோம் என்று கிட்டத்தட்ட உறுதியாக சொல்லியிருக்கிறார். இதில் வந்து நாம் பார்க்க வேண்டியது வந்து 18 அப்படிங்கிறது, 18%ங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு லட்சியம் இருக்கக்கூடிய ஒரு அம்பிஷியஸான ஒரு வாக்கு சதவீதம் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இப்போது பாஜக, அதாவது பாஜக வந்து உதாரணத்திற்கு வந்து 2019 தேர்தலில் பெற்ற 3.5-4% வாக்கிலிருந்து 18% அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 5-6 மடங்கு வளர்ச்சி. அந்த அளவிற்கு போக முடியுமா என்பது தெரியவில்லை என்று சொன்னாலும் கூட 8லிருந்து 10% வாக்குகளை பெற முடியுமா என்ற ஒரு அனாலிசிஸை பார்த்தோம்னாக்க அதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவே தெரிகிறது என்பதுதான் கள யதார்த்தம். அதனால தான் வந்து இந்த தலைப்பை வந்து 10 தாண்டுமா பாஜக அப்படின்னு வச்சிருக்கோம். அப்சல்யூட் நம்பர்ஸ், அதாவது ஓட்டுகளின் எண்ணிக்கையில் நம்ம பார்த்தோம்னாக்க 10% தாண்டுவதற்கு ஒரு அரசியல் கட்சிக்கு தமிழ்நாட்டிலே சராசரியாக 70% போலிங் இருக்கிற ஒரு தேர்தலில் வந்து 10% வாக்குகளை பெறுவதற்கு கிட்டத்தட்ட 60-70 லட்சம் வாக்குகளை பெற வேண்டும்ங்கிறது தான் உண்மையான நிலைமை. அப்பொழுது இப்போது இருக்கும் சூழ்நிலை வந்து தமிழக பாஜக, அண்ணாமலை தலைமையிலான பாஜக 60-70 லட்சம் வாக்குகளை பெறுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடை நமக்கு கிடைத்து விட்டால் உறுதியாக அண்ணாமலை சொல்வதை போல் 18% இல்லைன்னா கூட அந்த 10% இல்லைன்னா 8%க்கான மேஜிக் நம்பரை தாண்டிவிடும் அப்படிங்கிறதுல சந்தேகம் எதுவுமே கிடையாது.
பாஜகவை பொறுத்தவரை தமிழகத்தில் வந்து ரெண்டு விஷயங்கள் பெரிய மாற்றங்களாக நடந்திருக்கின்றன. ஒன்று வந்து இதுகாரும் வரை இருந்த அந்த ஆன்டி மோடி, மோடி எதிர்ப்பு பிம்பம், அந்த கட்டமைப்பை வந்து பாஜக ஓரளவுக்கு உடைத்திருந்திருக்கிறது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. ஒரு புறம் வந்து திமுக வந்து மோடி எதிர்ப்பு அந்த பிரசாரத்தை வந்து தொடர்ந்து கையில் எடுத்து கொண்டிருப்பது, குறிப்பாக 2024 பாராளுமன்ற தேர்தலை கூட அதைத்தான் செய்வார்கள் என்று தெளிவாக தெரிந்த நிலையிலே வந்து இன்னொரு புறம் இதுகாரும் வரை கூட்டணியில் இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மோடி எதிர்ப்பத்தை வந்து இப்போ துவங்கியிருக்காங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதிமுகவுடைய edappadi பழனிச்சாமி அந்த edappadi பழனிச்சாமி அவர்கள் தனிப்பட்ட முறையில் வந்து மோடியை தாக்கவில்லை என்று சொன்னால் கூட அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் வந்து அவர் மோடி மற்றும் அண்ணாமலை தாக்குதலிலே வந்து ஆக்டிவேட் செய்திருக்கிறார் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. பலர் வந்து பாஜகனால தமிழகத்துக்கு நன்மை கிடையாது, மத்திய அரசினால் தமிழகத்துக்கு நன்மை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக திமுகவை போல பர்சனலி அட்டாக்கிங் மோடியை செய்யவில்லை என்று சொன்னாலும் கூட இன்டைரக்டாக மோடி அரசும் மத்திய அரசும் சாடுவது அப்படிங்கிறத அதிமுகவை பொறுத்தவரை ஒரு திட்டமாக எடுத்திருக்கிறார்கள். இது வந்து அவர்களுக்கு வந்து அவருடைய புதிய மைனாரிட்டி வாக்குகளை குறிவைக்கும் அந்த தந்திரத்திலே வந்து உதவும் அப்படிங்கிற சந்தேகமில்லை. எந்த அளவிற்கு அது உதவுங்கிறது வந்து தேர்தலுடைய வாக்குகள் தான் தெரிவிக்கும். அப்படி இருந்தும் கூட இந்த இரண்டு பெரிய கட்சிகள், இரண்டு பெரிய கழகங்கள், ஒரு பக்கம் திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, அவருடைய மோடி எதிர்ப்பு பிரச்சாரத்தையும் தாண்டி Narendra Modi யுடைய எதிர்ப்பு அலை அப்படிங்கிறது பெரிய அளவில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்போ இல்லை அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக களத்திலிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக வந்து தென் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் வந்து அண்ணாமலை அவருடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை வந்து பெருத்த ஆதரவை பெறுகிறது என்று பல செய்திகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. இன்னும் சொல்லப்போனால் கடந்த 4-5 நாட்களாக வட தமிழ்நாட்டிலே பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ஸ்ட்ராங் ஹோல்ஸ் என்று சொல்லப்படும் பகுதிகளிலே வந்து அண்ணாமலையுடைய யாத்திரை பெரிய அளவிலே மக்கள் ஆதரவை பெற்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நேற்றைய பேட்டியிலே கூட அண்ணாமலை அவர்கள் வந்து நிறைய பெண்கள், முதல் முறை வாக்காளர்கள், இளைஞர் இளைஞிகள், அதே போல் படித்தவர்கள், எஜுகேட்டட் பீப்புள், இவங்கெல்லாம் வந்து எங்களுடைய யாத்திரையில் பங்கு கொள்றதை வந்து தமிழகத்தில் வந்து அரசியல் மாற்றம் ஏற்பட போகிறது அப்படிங்கிறதுக்கான அறிகுறிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கிறார். இந்த பாஜக மற்றும் மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பில் வந்து மிக மிக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது என்னென்னு சொன்னோமாக்க, தமிழகத்தை பொறுத்து இந்த பாஜக உள்ளே வராது அப்படிங்கிறதே வந்து கிட்டத்தட்ட இந்த திராவிட கட்சியுடைய ஒரு மார்க்கெட்டிங் ஸ்லோகன் அப்படிங்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் 2004 பாராளுமன்ற தேர்தலெல்லாம் வந்து பாஜக வந்து அதிகப்படியான வாக்குகளை, வாக்கு சதவீதத்தை பெற்று இருக்கிறது. அதற்கு பிறகு மாநிலத்திலே வந்து சரியான தலைமை இல்லாதது. அது மட்டும் இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து Narendra Modi பிரதமரான பிறகு மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வந்து சிஸ்டமேட்டிக்காக இங்கே வந்து கட்டமைத்தது. அப்படி கட்டமைத்து மோடி எதிர்ப்பை வந்து ஒரு பெரிய அரசியல் ஆதாயமாக அறுவடை செய்தது. இதெல்லாமே வந்து திராவிட கட்சிகள் செய்து கொண்டு வருகின்றன. குறிப்பாக வந்து அதிமுக சமீபத்தில் இதை செய்திருந்தாலும் கூட அதற்கு முன்னாடி வந்து திமுக தான் இதை மெயினாக செஞ்சிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் வந்து போன பாராளுமன்ற தேர்தல் 2019 பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் கொடுத்த ஒரு பேட்டி, புதிய தலைமுறைக்கு கொடுத்த பேட்டியில் இதை ஓப்பனாகவே சொல்லியிருக்கார். எங்களுக்கு வந்து அரசியல் பாராளுமன்ற தேர்தலில் என்ன சொல்லி பிரசாரம் பண்ணுறதுன்னு தெரியல, அதனால் வந்து மோடி எதிர்ப்புங்கிற ஒரு பிம்பத்தை நாங்கள் தான் கட்டமைச்சோம், அது வந்து திட்டமிட்டு செய்தது தான் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆக இந்த மோடி எதிர்ப்புங்கிறது வந்து அரசியல் தந்திரம் அப்படிங்கிறத விட மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான ஒரு யுக்தி அப்படிங்கிறதுல வந்து அந்த கட்சிகள், எதிர்கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி தெளிவாக இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற எந்த சந்தேகமும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து மாறி இருக்கும் சூழ்நிலையிலே வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியம், மோடி எதிர்ப்புங்கிற ஒரு அந்த தந்திரம் வந்து இன்னும் வந்து தேர்தல் களத்திலே வந்து வியாபாரம் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்தா அது இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால தான் வந்து இப்போ வந்து கண்ணை மூடிட்டு அவங்க வந்து தேர்தல் அறிக்கையில் வந்து மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு மோடி எதிர்ப்பு, நீட் எதிர்ப்பு, கவர்னர் எதிர்ப்பு இதையெல்லாம் போட்டு தேர்தல் அறிக்கையை யூஸ்வலாக கொடுக்குற DMK வந்து இப்போ வந்து ஒரு குழு அமைச்சு நாங்கள் குழு மக்களை போய் சந்தித்து கருத்து கேட்குறோம், மக்கள் சொல்கிற கருத்தின் அடிப்படையில் வந்து தேர்தல் அறிக்கை கொடுப்போம்னு சொல்லுகிறார்கள். இது வந்து உண்மையிலே வந்து களத்திலே வந்து ஏற்படும் மாற்றம், அந்த மாற்றத்தை ஒருவேளை கண்கூடாக இந்த அரசியல் கட்சிகள்லாம் பார்க்க துவங்கிவிட்டன அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிகிறது. இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். அண்ணாமலை சொல்வதைப் போல 18% வாக்குகளை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க 18 அல்லது 20%ங்கிறது ஒரு பெரிய ஒரு நம்பர் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. நம்ம ஏற்கனவே பார்த்தது போல 8லிருந்து 10% வாக்குகளை பெற வேண்டும் என்று சொன்னால் ஒரு 50-60 லட்சம் வாக்குகளை வந்து பாஜக பெற வேண்டும். அந்த 50 இல்லைன்னா 60 லட்சம் வாக்குகளை பாராளுமன்ற தேர்தலை பாஜக பெறுவது அது தனித்து போட்டித்தால் கூட சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதற்கான ஒரு தரவுகள் தான் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. உதாரணத்துக்கு கொங்கு பகுதிகள், கோயம்புத்தூர், திருப்பூர் பாராளுமன்ற தொகுதி, அதனை சுற்றியுள்ள பகுதிகள், இங்கெல்லாம் வந்து ஒரு எப்படியும் ஒரு 20-22 லட்சம் வாக்குகள் பாஜகவுக்கு கிடைக்கும் என்பது எல்லோரும் தெளிவாக சொல்வது. அதே போல் கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதியிலே வந்து ஒரு 10, 12, 12 லட்சம் வாக்குகள். ஆக இதை சேர்த்தாலே வந்து கிட்டத்தட்ட 30-32 லட்சம் வாக்குகள் ஆயிடுச்சு. பாக்கி உள்ள ஒரு 20-30 லட்சம் வாக்குகள் தமிழ்நாட்டில் உள்ள மீதமுள்ள பகுதிகளிலிருந்து எளிதாக அவர்களுக்கு கிடைக்கக்கூடும் அப்படிங்கிறது தான் கலை யதார்த்தம்னு சொல்லி பலரும் சொல்லுகிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் வந்து தேசிய அளவில் வந்து மிக புகழ்பெற்ற தேர்தல் ஆய்வாளர், தேர்தல் expert, elections campaign expert Prashant Kishor வந்து பல பேட்டிகளில் சமீபத்தில் வந்து இந்த நாட்டிலேயே 2024 பாராளுமன்ற தேர்தலை வந்து ஸ்டேட் டு வாட்ச், பிஜேபிக்கு வந்து ஒரு திருப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாநிலமாக எந்த மாநிலம் இருக்கும்னு பார்த்தோம்னாக்க உறுதியாக அதில் தமிழகம் இருக்கும் என்பதும் 15% வாக்குகளை எளிதாக பாஜக இங்கே பெறுங்கிறத வந்து அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். அவங்கெல்லாம் வந்து களத்தில் வந்து நபர்களை வைத்துக்கொண்டு, களத்தில் டீமை வைத்துக்கொண்டு ஒர்க் பண்ணுற எலெக்ஷன் எக்ஸ்பர்ட்ஸ். அதனால் வந்து அப்டேட்டடாக அவங்களுக்கு வந்து தகவல்கள் இருக்கும். எப்படி எங்கே மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது, அந்த மாற்றங்கள் வந்து வாக்குகளாக எப்படி மாறும், அந்த ஓட் கன்வர்ஷன் சொல்லுவாங்க, அந்த ஓட் கன்வர்ஷன்லாம் எப்படி நடக்கும்னு தெளிவாக தெரிந்தவர்கள். அவரே கூட பல முறை அதை வந்து ரீட்ரேட் பண்ணியிருக்கார், மீண்டும் மீண்டும் சொல்லியிருக்கிறார். தமிழகத்திலே வந்து பாஜக வந்து இதுவரை இருந்த அந்த தடைகள்லாம் தகர்த்து ஒரு எலெக்ஷனில் வந்து ஒரு பெரிய ஃபோர்ஸாக ஆயிருங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லைன்னு சொல்லியிருக்கார். அப்படி நம்ம அந்த அடிப்படையிலே நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி கோயம்புத்தூர், திருப்பூர், கன்னியாகுமரி இந்த 3 பாராளுமன்ற தொகுதிகளும் அதனை ஒட்டிய பகுதிகளிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு 20-25 லட்சம் வாக்குகள். அதே போல் தென் சென்னை மிக மிக ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கான்ஸ்டுவன்சின்னு சொல்லி அவங்க பொசிஷன் பண்ணியிருக்காங்க. தென் சென்னை பொறுத்தவரை கிட்டத்தட்ட கடந்த 3-4 ஆண்டுகளாகவே வந்து அங்கு பிரசாரம் அமைதியாக நடைபெற்று வருகிறது. மாநிலத்திலே வந்து செயலாளராக இருக்கக்கூடிய சூர்யா, அப்படி இல்லைனாக்கா மத்திய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய திருமதி நிர்மலா சீதாராமன், இவர்கள் இரண்டில் ஒருவர் வந்து தென் சென்னையினுடைய வேட்பாளராக இருக்கக்கூடும் என்று தகவல்கள் சொல்கின்றன. அவர்கள் இருவரில் யார் வேட்பாளராக இருந்தால் கூட அந்த கான்ஸ்டுவன்சி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கல்டிவேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியும். 2019 பாராளுமன்ற தேர்தலிலே கூட தென் சென்னையில் வந்து பாஜக வேட்பாளர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 லட்சம் வாக்குகள் பெற்றதாக தகவல்கள் சொல்கின்றன. இப்படி பல இடங்களிலே வந்து மெல்ல மெல்ல வளர்ந்து வரும் பாஜக தனித்து போட்டியிட்டாலும் கூட தமிழ்நாட்டில் மீதமுள்ள பகுதிகளில் வந்து இது ஒரு சுலபமாக ஒரு 20-25 லட்சம் வாக்குகள் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். ஆக இவற்றையெல்லாம் கூட்டி பார்க்கும் பொழுது கன்னியாகுமரி, கொங்கு பகுதிகள் குறிப்பாக வெஸ்டர்ன் தமிழ்நாடு, கோவை, திருப்பூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள், அண்ணாமலையுடைய சொந்த ஊர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், இவற்றையெல்லாம் சேர்த்தால் உறுதியாக அந்த 8-10% வாக்குகளை வந்து பாஜக இந்த தேர்தலில் பெற்றுவிடும் அப்படிக்கான ஒரு ஆதாரபூர்வமான நம்பிக்கை அந்த கட்சிக்கு இருக்கிறது அப்படிங்கிறதான் அதில் உண்மை. மிக முக்கியமாக பிரதமர் Narendra Modi முன் எப்போதும் இருந்திராத அளவிற்கு மிக அதிகமாக தமிழகத்தில் இந்த முறை பிரசாரம் மேற்கொள்வார் என்று சொல்லுகிறார்கள். வட மாநிலங்களை விட தென் மாநிலங்களிலே, குறிப்பாக தமிழகம், கேரளா உள்ளிட்ட இரு மாநிலங்களிலே வந்து பெரிய அளவிலே நரேந்திர மோடியுடைய பிரச்சாரம் இந்த முறை இருக்கும் என்று தகவல்கள் சொல்கின்றன. அது ஒரு புறம். இன்னொரு புறம் வந்து அண்ணாமலையுடைய இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையுடைய முடிவு விழாவிற்கு கூட பிரதமர் மோடியும் பாஜகவுடைய மூத்த தலைவர்களும் இங்கு வருவார்கள் என்றும், அநேகமாக பாஜக எத்தனை தொகுதிகளில் போட்டியிடும், அங்கே யார் யார் போட்டியிடுவார்கள் என்பன போன்ற விவரங்கள் கூட அந்த சமயத்தில் முடிவு செய்யப்பட்டுவிடும் என்று சொல்கிறார்கள். ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் நயினார் நாகேந்திரன் இவங்க ரெண்டு பேரும் வந்து நன்கு அறிமுகமான முகங்கள் என்ற அடிப்படையிலே வந்து அவர்களை கூட பாராளுமன்ற தேர்தலிலே வந்து முக்கியமான தொகுதிகளிலே போட்டியிட வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். இதற்கான முக்கியமான காரணம் ஸ்ட்ராட்டஜி என்னன்னாக்கா வந்து தெரிந்த முகங்கள், நோன் ஃபேஸஸ் களத்தில் இறங்கினால் அப்போது வந்து அதனால் வாக்குகள் அதிகமாகும், ஏற்கனவே உள்ள வாக்குகள் சிதறாமல் இருக்கும் என்ற திட்டங்கள்லாம் வகுத்திருக்கிறார்கள். அண்ணாமலையை பொறுத்தவரை வந்து அவர் முக்கியமாக இந்த பூத் கமிட்டிகள் 40 தொகுதிகளில் 39 தொகுதிகளுமே வந்து பாஜக பெரிய அளவில் வந்து இந்த பூத் கமிட்டி விஷயங்கள் எல்லாம் வந்து சரியாக கவனம் செலுத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். இவ்வளவு விஷயங்கள் நடந்திருப்பதாலே வந்து அந்த பாஜகவை பொறுத்தவரை 18 அல்லது 20% ரொம்ப அம்பிஷியஸான ஒரு நம்பராக இருந்தாலும் கூட இந்த 50 இல்லைன்னா 60 லட்சம் வாக்குகள் அந்த வாக்கு வங்கி பெறுவதற்கான அந்த 8 to 10% வாக்குகளை உறுதியாக பெற்று விடுவார்கள் அப்படிங்கிறதுல அவர்களுக்கு எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஓரளவுக்கு இது யதார்த்தமாக நடக்கக்கூடியதாகவும் தெரிகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. பாஜகவை பொறுத்தவரை அவர்கள் வந்து இப்போதைக்கு வந்து கூட்டணி இல்லாமல் தனித்தே போட்டிட்டாலும் கூட இந்த எண்ணிக்கை அடைவோம் என்ற நம்பிக்கை இருந்தாலும் கூட இப்போதுதான் கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அனைத்து தரப்பிலும் நடந்து கொண்டிருக்கின்றன. புதிய தமிழகத்தைச் சேர்ந்த கிருஷ்ணசுவாமி அவருடைய கட்சி, அதே போல தேதிமுக பிரேமலதா விஜயகாந்த் அவர்களெல்லாம் வந்து பாஜகவுடன் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குதாக தகவல்கள் தெரிகின்றன. பாமகவை பொறுத்தவரை அவர்கள் யாருடன் கூட்டணி வைப்பார்கள் என்பதில் இதுவரை தெளிவில்லை. ஆனால் இதில் மிக மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது வந்து மேற்கு தமிழகத்திலே எப்பவுமே வந்து அது ADMK ஸ்ட்ராங் ஹோல்டாக இருந்திருக்கிறது. எந்த அளவிற்கு வந்து பாராளுமன்ற தேர்தலிலே குறிப்பாக பாஜக கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு அதிமுக இன்னும் வலுவோடு இருக்கிறது. எந்த அளவிற்கு வந்து அதிமுகவுடைய வாக்குகள் சிதறாமல் இருக்கின்றன. ஒருவேளை வந்து பலரும் சொல்வது போல அந்த ADMK ஓட் பேங்குடைய கொலாப்ஸ் நடந்தது என்று சொன்னால் அது எப்படி அந்த வாக்குகள் யாருக்கு போகும், இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பாஜகவுக்கு இப்போதைக்கு வந்து அந்த ஓட் ஷேர் கிடைக்கிற அட்வான்டேஜ் இருப்பதாகத்தான் தெரிகிறது அப்படிங்கிறதான் உண்மை. 8% எளிதில் தாண்டி விடுவார்கள் என்பதுதான் நம்முடைய கணக்கு. 10 தாண்டுவார்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஏற்கனவே சொன்ன மாதிரி 18, 20 அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாஜகவுடைய அம்பிஷியஸ் கால்குலேஷன்ஸ், அதாவது அவருடைய தொண்டர்களை உற்சாகப்படுத்துவதற்கு அவர்கள் சொல்லும் எண்ணிக்கையாக இருந்தாலும் கூட அந்த 8% வாக்குகள்ங்கிறது வந்து எளிதிலே அடைந்து விடுவார்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கு தான் வருகிறது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இதில் வந்து அந்த 8% வாக்குகள் வந்துவிட்டாலே அந்த கட்சியை பொறுத்தவரை, தமிழக அரசியல் வரலாற்றை பொறுத்தவரை அது ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையாக இருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் கிடையாது அப்படிங்கிற முக்கியமாக பார்க்க வேண்டும். அண்ணாமலை வந்து அவருடைய இன்டர்வியூவில் வந்து அந்த பாயிண்ட் ஆஃப் இன்ஃப்ளெக்ஷன், அதாவது திருப்புமுனைக்கான ஒரு புள்ளி அப்படின்னு சொல்லியிருக்கிறார் நேற்றைய இன்டர்வியூவில். அவர் சொல்லுவது சரிதான். அவர்களுக்கு வெறும் 8% வாக்குகள் கிடைத்து விட்டாலும் கூட அது ஒரு பெரிய ஒரு திருப்புமுனையாக அமையும். தமிழக அரசியல் வரலாற்றிலே இங்குள்ள திராவிட கட்சிகளுடைய வளர்ச்சி மற்றும் எதிர்காலத்திலே, அதே போல் பாஜகவுடைய எதிர்காலத்திலே வந்து ஒரு திருப்புமுனையாக இந்த தேர்தல் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக 10 தாண்டுமா என்று பொறுத்திருந்து பார்ப்போம். 8 தாண்டுவது எளிது என்று தெரிகிறது. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நான் உங்களை சந்திக்கிறேன்.